புகழ் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவே எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே ஏராளமாய் நன்றி சொல்வே எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே ஏராளமாய் நன்றி சொல்வே அத்தனையும் நினைத்து நினைத்து நான் தூதிப்பேன் ஆண்டவரை போற்றுவேன் நினைத்து நினைத்து நான் தூதிப்பேன் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா நன்றி சொல்லாமல் இரு பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் தேவன் அருளிய சொல்லி முடியாத இவுகளுக்காய் சோத்ரம் தேவன் அருளிய சொல்லி முடியாத இவுகளுக்காய் சோத்ரம் அளவில்லாத அவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுது சோத்ரம் அவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுது சோத்ரம் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தூவிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன்